நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நீங்கள் பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ஏர்டெல் ஐடியா சிம்லேருந்து உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்திருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஆதார் இகே கே.ஒய்.சி வந்து கம்பல்சரி பண்ணணும். அதாவது வந்து ஆதார் மூலமாக வந்து உங்களுடைய கஸ்டமர் டீட்டெயிலை வந்து வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு எல்லா நெட்வொர்க் கம்பெனிக்கும் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து எல்லா டெலிகம்யூனிகேஷன் கம்பெனியும் அவங்களோட எக்ஸிஸ்டிங் கஸ்டமரும் சரி புது கஸ்டமருக்கும் சரி இந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஸோ இதை யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து பிப்ரவரி மந்தில் வந்து எல்லா டெலிகம்யூனிகேஷன் கஸ்டமர்ஸும் வந்து கம்பல்சரி வந்து இந்த e-KYC வந்து ரீவெரிஃபிகேஷன் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து எந்த வழியுமே இல்லை. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் ஆதார் கார்டோட இம்பார்ட்டன்ட். எல்லா விஷயத்துக்குமே வந்து நம்ம ஆதார் கார்டை வந்து லிங்க் பண்ணிட்டோம். ஸோ மொபைல் நம்பரை மட்டும் விட்டு விடுவாங்களா? ஸோ அதனால் வந்து மொபைல் நம்பருக்கும் வந்து ஆதார் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரீசன் வந்து போலி சிம் கார்டை வந்து இது மூலமாக வந்து ஒழிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து தேவையில்லாமல் வந்து அன்வான்டு விஷயத்துக்கெல்லாம் வந்து சிம் கார்டு வந்து யூஸ் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த டெரரிஸ்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிம் கார்டு மூலமாக வந்து தேவையில்லாமல் ஆக்டிவிட்டீஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது வந்து போலி சிம் கார்டு. ஸோ இந்த மாதிரி ஆதார் கார்டு யூஸ் பண்ணுறது மூலமாக வந்து சிம் கார்டோட ஃபுல் டீட்டெயிலும் வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான். ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏர்டெல் ஐடியா கம்பெனி தான் வந்து நம்ம இந்தியாவிலேயே வந்து பெரிய கம்பெனி. ஸோ அதனால் வந்து இவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட கஸ்டமரோட டீட்டெயில்ஸை வந்து வெரிஃபை பண்ணுற ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸை வந்து ஒன் இயர்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு வந்து டிஓடி வந்து சொல்லிட்டாங்க. அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன். அதனால் வந்து ப்ராசஸ் வந்து கூடிய விரைவில் வந்து நாடு ஃபுல்லாக வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இது இந்தியா ஃபுல்லாகவே வந்து இந்த ப்ராசஸ் வந்து பண்ணணும். இதில் வந்து ஒரு சில கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து எல்லா டெலிகம்யூனிகேஷன் கம்பெனிஸ், அதாவது ஏர்டெல், ஐடியா, வோடாஃபோன் எல்லாருமே வந்து இதை வந்து டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணணும், எஸ்எம்எஸ் மூலமாக கஸ்டமருக்கு வந்து சொல்லணும், அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் பேனர்ஸ் எல்லாம் வந்து வைக்கணும், அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்லேயும் வந்து இதை பற்றி நியூஸ் போடணும் அப்படின்னு. ஸோ நீங்கள் ஆன்லைனில் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ ஐடியா வெப்சைட்டில் தான் நான் இருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், honourable Supreme Court has made reverification through e K Y C mandatory. So இந்த மாதிரி வந்து அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்லேயும் வந்து இதை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி எல்லா கம்பெனிஸ்லையும் வந்து அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஐடியா ஏர்டெல் நெட்வொர்க் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்து எஸ்எம்எஸ் வந்து வந்திருக்கும். ஸோ நீங்கள் அது தெரியாமல் வந்து டெலீட் பண்ணிட்டு இருப்பீங்க. பட் இது வந்து கம்பல்சரி தான். இது வந்து எந்த ஸ்பேம் நியூஸும் இல்லை, இது ஒரு அஃபிஷியல் நியூஸ் தான். ஓகேங்களா?
ஸோ இந்த எஸ்எம்எஸ் வந்துட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி வந்து இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் வந்திருக்கும். அந்த எஸ்எம்எஸ்லேயே வந்து உங்கள் ஏரியாவில் இருக்க ஐடியா ஷோரூம் அட்ரஸ் தெரிஞ்சிருக்கும். Show ஐடியா showroom address send பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைனா நீங்கள் எந்த சிம் கார்டு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷோரூம் அட்ரஸ் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து உங்கள் ஏரியாவில் இருக்க ஷோரூம் அட்ரஸ் தெரியும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வந்து ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து இந்த ப்ராசஸை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து அந்த ஷாப்புக்கு வந்து உங்களுடைய ஆதார் மொபைல் நம்பர் வந்து கொண்டு போகணும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஷாப் ரெப்ரசன்டேட்டிவ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பரை வந்து கலெக்ட் பண்ணி அந்த நம்பருக்கு வந்து ஒரு ஃபோர் டிஜிட் வெரிஃபிகேஷன் கோடு அனுப்புவாங்க. ஸோ அந்த வெரிஃபிகேஷன் கோடை வந்து அவங்களுக்கு வந்து திரும்ப சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களோட பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷனை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க, அதாவது ஆதார் பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளே வந்து உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அதாவது இந்த e-KYC e-KYC process வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு நீங்கள் வந்து ஜஸ்ட் எஸ் அப்படின்னு கொடுக்கணும். எஸ் அப்படின்னு டைப் பண்ணி எஸ்எம்எஸ் பண்ணணும். ஸோ இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களோட e-KYC process வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். இந்த மாதிரி தான் வந்து உங்களுடைய ஆதார் டீட்டெயில்ஸை வந்து வெரிஃபை பண்ணணும். ஸோ இதில் வந்து ஒரு சில டவுட் வரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து நிறைய ஒரு டூ ரெண்டு மூணு சிம் கார்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் பயோமெட்ரிக் ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னா அவசியம் இல்லை, ஒன் டைம் பண்ணிட்டா போதும். ஆனால் வந்து ஒவ்வொரு சிம் கார்டுக்கும் வந்து அந்த ஃபோர் டிஜிட் வெரிஃபிகேஷன் வந்து கம்பல்சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ராசஸ் வந்து எவ்வளோ நாளுக்குள்ளே பண்ணணும், ஒருவேளை நான் இந்த ப்ராசஸை பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் வந்து நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரி சிக்ஸுக்குள்ளே வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். அப்படி பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கனெக்ஷன் வந்து டிஸ்கனெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து முடிஞ்ச அளவு வந்து உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து வெரிஃபை பண்ணிடுங்க. ஸோ இதுதான் வந்து எல்லா சிம் கார்டுக்குமே வந்து ப்ரொசீஜர். நீங்கள் வோடாஃபோன் யூஸ் பண்ணாலும் சரி, ஐடியா யூஸ் பண்ணாலும் சரி, ஏர்டெல் யூஸ் பண்ணாலும் சரி. ஸோ ட்ரை பண்ணுங்கள். டவுட் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.